Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் கூட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 3/4 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் நம்ம எல்லாம் ஒரு பவுடர் பார்த்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச அந்த சர்க்கரை பவுடர் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து மேலே வந்து கிரிப்ஸியாக, உள்ளே வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இப்போ ஒரு விக்ஸ் வச்சு இது நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அடித்து எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டு பாருங்கள். நல்லா ஒரு பதம் வந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப் சர்க்கரைக்கு 1 கப் கோதுமை எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதாவை செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மைதாவும் சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன ஸ்பூனில் தான் உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு சுவைக்காக அந்த உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இது கூடவே நான் ஒரு 3 ஸ்பூன் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸோட பதம் பார்த்திங்கன்னா ஒரு கெட்டி பதம் தாங்க இருக்கணும். இது வந்து போண்டா பதம் இருக்கக்கூடாது, தலை தலைன்னு இருக்கக்கூடாது. அதுக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து நாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நான் கலந்து விட்டு உங்களை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் பாருங்கள் எப்படி இருக்குன்றதை. இதில் இப்போது இன்னும் கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். நமக்கு இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் மாவு பதம் வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து இதுதான், இந்த பதத்தில் தான் இருக்கணும். இதை எடுத்து இப்போ அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம நல்லா இதை ஊற விட்டுடலாங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நமக்கு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ விஸ்க் எடுத்து ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து ஒரு பவுலில் நல்லா கை நனைச்சிக்கோங்க. நனைச்சி எடுத்து கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த அளவுக்கு வந்தால் தான் நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் பாருங்கள், நான் வந்து இரும்பு தவா தான் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து மிதமான தீயில் தான் வந்து நமக்கு இந்த ஸ்நாக்ஸை பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பிஞ்ச் ஒன்று போட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் மாவு எடுத்து ஒவ்வொரு பீஸாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதே போல் எண்ணெய் மிதமான தீயில் இருக்கணும். ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 6 பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் சுட எண்ணெய் எடுத்து மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கிட்டே இருங்க. அப்போ தான் மேலே இருக்கிற மாவு நமக்கு லைட்டாக நமக்கு வெந்து வரும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா அப்படியே முதல்ல திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நான் திருப்பி விட்டுட்டேன். ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஈவினிங் டைம் நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எடுத்து நான் அது அப்படியே மொத்தம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.